எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்னைக்கு நான் கூறப்போகும் தலைப்பு அல்லாஹ் சொன்ன வார்த்தையில் சூரத்துல் பக்ராவில் பொறுமை என்றும் தலைப்பில் நான் கூறப்போகிறேன். 155வது வசனம். வலநாபுலு வனக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல்ஜூஇ வனக்கு சிமினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத்தி வபஷீரிஸ் சாபிரீன். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடன் இருப்பவர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். அதே போல இந்த உலகத்திலும் நிறைய பேர் பொறுமையாகவும் எல்லாருமே இருக்காங்க. அதுல ஒரு சின்ன இன்சிடென்டான ஒரு ஸ்டோரி நான் ஒன்று சொல்றேன். என்னவென்றால், யூஎஸ்ல சலாவுதீன்ன்ற ஒரு மனிதர் ஒரு பீஸா டெலிவரி பாயா வந்து அவர் ஒர்க் பண்றாரு. அப்போ வந்து நைட் ஷிஃப்ட் அப்போ பண்ணும்போது லாஸ்ட் டெலிவரி அப்போ ஒரு வீட்டுக்கு போறாரு. அப்போ வந்து அங்க இருந்த ஒரு கும்பல் கேங் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவரை பிடிச்சி அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் ராபரி பண்ணி அவரை வந்து குத்தி சாவடிச்சிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க, இவர் தான் கொலைகாரன் என்று. அப்போ வந்து ஜட்ஜ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சலாவுதீனோட தந்தை கிட்ட வந்து இவர் என்ன பண்ணலாம் என்று இந்த கொலைகாரனை என்ன பண்ணலாம், என்ன தண்டனை தெரிவிக்கலாம்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றார் என்றால், யாருமே இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பொறுமையா வந்து சலாவுதீனோட தந்தை சொன்னார். என்ன என்றால், ஒன்னு என்னால வந்து உன்னை வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, பட் என்னால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல சலாவுதீன் இருந்திருந்தானா உன்னை வந்து ஃபர்கியூ பண்ணியிருப்பான், மன்னிச்சிருப்பான். என்னால இப்போ உன்னை வந்து எதுவும் பண்ண முடியல, ஆனா நான் வந்து உன்னை ஃபர்கியூ பண்ணிடுறேன், நான் உன்னை வந்து எதுவுமே பண்ணல, நான் உன்னை வந்து எதுவுமே பண்ணல, நான் உன்னை ஃபர்கியூ பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சலாவுதீனோட தந்தை வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த கொலைகாரர் என்ன சொல்றாருன்னா, புரியுது உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, எனக்கு ஒரு 4 வயசுல ஒரு குழந்தை இருந்தது, அதுவும் இறந்து போச்சு, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, என்னை ஃபர்கியூ பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கொலைகாரரும் சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் கை கொடுத்து அணைச்சிக்கிறாங்க. அவர் வந்து வெளில வந்து பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொன்னார் என்றால், நான் வந்து அல்லாஹ் வந்து நேசிக்கிறேன், நான் வந்து அல்லாஹ் சொன்ன வார்த்தையை வந்து நான் காப்பாத்தணும். என்ன சொல்லியிருக்காருன்னா, வல் அல்லாஹு வஃபூரு ரஹீம். இதோட பொருள் என்னவென்றால், அல்லாஹ் வந்து பொறுமையாளன், நேசிப்பவன், அன்புடையவன் என்று அவர் சொல்லுகிறார். நாங்க வந்து அவரை வந்து ஃபர்கியூ பண்ணிடுறோம். சலாவுதீன் வந்து ஒரு அல்லாஹ் வந்து சலாவுதீனை வந்து ஃபர்கியூ பண்ணியிருப்பாருன்னு நான் நம்புறேன். அவருக்கும் வந்து ஒரு சொர்க்கத்துல வந்து ஒரு இடம் கொடுத்துருப்பாருன்னு நான் நம்புறேன் சொல்லிட்டு வந்து சலாவுதீனோட தந்தை வந்து சொல்றாரு. அதே போல இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இதுக்கெல்லாம் வந்து காரணம் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கெட்ட செய்தி பண்ணதுக்கு வந்து நான் வந்து அவர் மேல கோவப்படல, இதுக்கெல்லாம் காரணம் வந்து டெவில், அதாவது ஷைத்தானன் என்று ஒரு கூறுகிறார். ஷைத்தானுக்கு தான் இதெல்லாம் காரணம், நான் வந்து அந்த கொலைகாரன் மேல நான் கோவப்படலை, இதுக்கெல்லாம் ஷைத்தான் தான் காரணம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதே போல எங்க ஃபேமிலி எல்லாருமே அந்த கொலைகாரரை வந்து மன்னிச்சிடுறோம் என்று ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த இடத்துல யார் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க, யாரும் தெரிவிச்சிருக்கவும் மாட்டாங்க. அதே இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா திட்டியோ ஒன்னா அவருக்கு ஏதோ ஒரு தண்டனையோ கொடுத்துருப்போம். ஆனா இந்த இடத்துல அவரு வந்து அல்லாஹ் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினாரு. அதே போல என்னது எல்லாருக்கும் அதை வந்து புரிய வச்சாரு, ஃபர்கியூம் பண்ண வச்சாரு. நம்மளும் வந்து எப்பவும் பொறுமையா இருக்கணும். என்ன கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணி டீல் பண்ணி நம்ம வந்து எல்லோரோடயும் இருக்கணும். ஃபர்கியூவும் ஈஸியா பண்ண கத்துக்கணும் நான் என்று நான் கூறுகிறேன்.